வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா குருநாதன் கருணா பெருமான் திருவிலே சரம் சரம் எம்பெருமான் கருணை முழுமற்றம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூன்ற மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடல் 660 கள்ளம் உள்ள என தூங்கும் வெள்ளிகரத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடும் வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாள் திருவிடும் சமர்ப்பிக்கும் முருகாச்சலம். இந்த பாடல் வெள்ளிகரத்தமர்ந்த முருகா ஐம்புல வேடரால் அலைப்புண்டு அடியேன் படும் துன்பத்தை நீக்கி திருவடி இன்பத்தை அடியேனுக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். திருவடியை பெற பாடப்பெற்ற பாடல். தைய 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 தனதான என்ற துள்ளலான சந்த குறிப்பையுடைய பாடல். கள்ளம் உள்ள வல்ல வள்ளி கையில் அள்ளி பொருளிய கல்லும் நெல்லும் வெள்ளி தெள்ளு கல்வி செல்வர் கிளைமாய அள்ளல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாதே ஐயரைய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல்தாராய் வள்ளல் புள்ளி நவ்வி நல்கு வள்ளி கிள்ளை முடியாதே மையல் எய்தும் ஐய செய்யில் வையில் வெள்வளைகள் ஏற மெல்ல மள்ளர் கொய்யும் நெல்லின் வெள்ள வெள்ளிநகர் வாழ்வே வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. கள்ளம் உள்ள வல்ல வள்ளி கையில் அள்ளி பொருளிய, அதாவது கள்ளத்தனம் உள்ள சாமர்த்தியம் உள்ள வள்ளி ஒரு பெண்ணின், அதாவது பொது மகளின் கையிலே நான் அள்ளி என் பொருள்களை அள்ளி கொடுப்பதாலே கல்லும் நெல்லும் வெள்ளி தெள்ளு கல்வி செல்வர் கிடைமாய, எனக்கு ஆஸ்தியாக இருந்த நவரத்ன கற்களும் நெற்குவியல்களும் வெள்ளிப் பொருள்களும் தெளிந்த கல்வி செல்வமும் செல்வமுள்ள சுற்றமும் எல்லாம் அழிந்து ஒழிய, அதாவது எல்லாம் விலகி என்னை விட்டு போக. கல்லுன்னா நவமணிகள் சொல்றார். அள்ளல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாது. மாயச்சேற்றிலே குதித்து ஐவர் மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்பொறிகளும் செலுத்துகின்ற துன்பம் ஐவரால் வரும் சஞ்சலம் அப்பப்பா சொல்லி மாள முடியாது அப்படின்னு தன்னுடைய ஆற்றாமையை சொல்றார். தன்னுடைய ஆற்றாமை நம்முடைய ஆற்றாமை சொல்றார். ஐயர் ஐய மெய்யர் மெய்ய ஐய செய்ய கழல் தாராய், அதாவது முனிவர்க்கு முனிவனே மெய்யர்க்கு மெய்யனே அழகிய சிவந்த உன்னுடைய திருவடியை தந்தருளும் திருவடியை யாசிக்கிறார். முதல் ரெண்டாவது பதில கேட்கிறார். வள்ளல் புள்ளி நவ்வி நல்கு வள்ளி கிளை மொழியாலே மையலெய்தும் ஐயா, வள்ளலே அல்லது வள்ளல் தன்மை வன்மை குணம் வாய்ந்த புள்ளி, அதாவது நவ்வி மான் லக்ஷ்மி என்ற வள்ளிக்கிளியின் மொழிகளை கேட்டு மோகம் கொண்ட ஐயனே செய்யில் வையில் வெள்வளைகள் ஏற மெல்ல மள்ளர் கொய்யும் நெல்லின் வெள்ள வெள்ளிநகர் வாழ்வே. அதாவது செய்யில் வையில் வெள்வளைகள் ஏற மெல்ல மள்ளர் கொய்யும் நெல்லின் வெள்ள வெள்ளிநகர் வாழ்வே. வயல்கள் வையில் புல்லில் வெள்ளை சங்குகள் ஏற மெதுவாக உழவர்கள் பறித்தெடுக்கும் நெல்லின் மிகுதி, அதாவது நெல்லின் பெருக்கால் உள்ள வெள்ளி நகரில் வீற்றிருந்து அருளும் செவ்வேளே வெள்ளிநகர் செல்வனே.
வைய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. விருப்பத்திற்குரிய விரும்புவதற்குரிய மலை வில்லி, அதாவது மேருமலையை வில்லாக வளைத்த சிவபெருமானுடைய சொல்லை பிரணவமொழியின் பொருளை அவருக்கு குருவாயிருந்து வெற்றியோடு மொழிய வல்ல ஒரே பெருமாளை செய்ய கழல்தாராய் அப்படின்னு எம்பெருமானுடைய சிவந்த கடலை செய்ய கடலை வேண்டுகிறார் நம்பொருட்டு. இப்போ இந்த பாட்டில் ஐயர் ஐய அப்படின்னா முனிவருக்கு முனிவர்னு அர்த்தம். வெள்ளம் அப்படி வெள்ள வெள்ளினா வெள்ளம்னா மிகுதி. அடுத்தது வெய்ய செய்ய வெள்ளி, வெய்யனா விரும்பத்தக்க, அதாவது வெய்ய நெய் அவி அப்படின்னு தக்காய குறிப்பு இருக்கு. நாதர் கற்க ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே அப்படின்னு சொல்றார். அதாவது வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாளே. இதுக்கு தான் நாதர் கற்க ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாள் என்பார். இறையனார் அகப்பொருளுக்கு சங்கப்புலவர்கள் செய்த பொருள்களில் இன்னதுதான் உண்மை பொருள் என விளக்கி தன் மேன்மையை நாட்டிய பெருமாள் அப்படின்னு இதுக்கு பொருள் சொல்லலாம். அதுக்கும் இதுக்கு இடம் உண்டு. அடுத்தது பிரம்மனை சிறையில் நின்றும் விட்டு விடும்படி சிவபெருமான் சொன்னார் அப்படின்னு நந்தி தம்மிடம் வந்து சொன்ன போதும் இறைவனே வந்து நேரில் கூறிய போதும் சிறை நின்று விட முடியாது என்று அவர் சொல்லையும் முதலில் கடந்து சொன்ன தீரத்தையும் சொல்லலாம். இன்னைக்கு கூட பழனி திருவாரத்தில் இதே இதை சொல்லியிருக்கார். நந்தி வந்து கூறும் போது முருகன் என்ன சொன்னார்? அன்ன ஊர்தி அருஞ்சிறை நீக்கலன் நின்னையும் சிறை வீட்டுவன் நிற்றியேல் உன்னி ஏகுதி ஒல்லையில்ன்ட்டார். சிவபெருமான் நேரில் வர்றார். அப்ப சொல்லும்போது முருகன் சொல்றார், நின்னை வந்தனை செய்யணும் நித்தலும் தன்னகந்தை தவிர்கிறான் ஆதலால் அன்னவன் தன் அருஞ்சிறை நீக்கலன்ட்டார். யார் வந்த பொழுதும் தன்னுடைய கொள்கையில் விடாப்படியா இருந்தார் எம்பெருமான். அதை சொல்றார். சையவெளின்னா மலையாகிய வில்லை உடையவன் அர்த்தம். இப்ப இந்த அற்புதமான பாடல்ல ஐயர் ஐயங்கிறார். அதாவது முனிவர்களுக்கு முனிவராக இருந்து மெய்ப்பொருள் உணர வைப்பவன் முருகவேள் ஒருத்தன் தான், அவருடைய தந்தையை போல். அவங்க 5 லட்சம்னு 6 லட்சம்னு வேறு வேறு இல்லை என்பதுதான் குருநாதருடைய கருத்து. மெய்யர் மெய்யர் மெய்யன்பர்களுக்கு மெய்மை மெம்மையானவன் மெய்மையானவன் மென்மையானவன் மெய்யானவன் இறைவன். மெய்யர் மெய்யனேனார் மணிவாசகர் பெருமான். செய்யர் வெண்ணூலர் கருமான் மறித்துள்ளும் கையர் கனைகழல் கட்டிய காலினர் மெய்யர் மெய் நின்றவர்க்கு அல்லாதவர்க்கு என்றும் பொய்யர் புகழூர் புரிசடையார்னார் அப்பர். திருவாசகத்தோட நிறைய மேற்கோள் சொல்லலாம். அதுக்கு அப்பருடைய மேற்கோள் நிறைய சொல்லலாம். கையார் வழி சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன்பாய வண்டொலிப்ப செய்யானை வெந்நீர் அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடு தூங்கான் அம்மானாயினார் திருவாசகத்தில். அடுத்தது வள்ளல். வரையறாது வாரி வழங்குவோர் தான் வள்ளல். அருட்பெரும் கருணையாளன் இறைவன். ஓயாது சூழ் முதிர்ந்த ஓர் பெண் தனக்காக தாயாகி வந்த தயாளன் எவன் சேயாக வேல்பிடித்த கண்ணப்பன் மேவும் எச்சில் வேண்டும் இதத்தால் பொசித்து நேர்ந்த தயாளன் எவன்? பால் குடத்தை தான் தந்தை என்று இருந்தோன் தாழேர்ந்த தண்டிக்கு தான் தந்தையான தயாளன் எவன்? தான் கொண்டு சம்பு நறுங்கனியின் தன் விதையை தாழ்வணிந்த சம்புமுனிக்கு ஈயும் தயாளன் எவன்? அம்புவியில் ஆண்டவன் என்று ஏத்த பொன்னம்பலத்தில் ஆனந்த தாண்டவம் செய்கின்ற தயாளன் எவன்? காந்தகைய முத்துச் சிவிகையின் மேல் முன்காழி ஓங்கு முழுமுத்தை தனி வைத்த முத்தன் எவன்? பக்தி பெரு நா ஒன்று அரசர்க்கு நாம் தருவேம் நல்லூரில் வா என்று வாய்மலர்ந்த வள்ளல் எவன்? பூ ஒன்று நந்தொண்டர் சுந்தரரை நாம் தடுக்க வந்தமையால் வன்தொண்ட நீ என்ற வள்ளல் எவன்? நந்தொண்டின் காணிக்கையாக கருத்தளித்தார் தம்மொழியை மாணிக்கம் என்று உரைத்த வள்ளல் எவன்? தாழ் நிற்கும் தம்மன்பர் தாம் வருந்தில் சற்றும் தரியாது மண்ணன்பு அருளளிக்கும் வள்ளலவன். முன்னன்பில் சால்புடைய நல்லோர்க்கு தன் அருள் தந்து ஆட்கொள்ள ஓர் மால்விடை மேல் வந்தருளும் வள்ளல் எவன்? மால் முதலோர் தாம் அலையா வண்ணம் தகையருளி ஓங்கு வெள்ளி மாமலை வாழ்கின்ற அருள் வள்ளல் எவன்? ஆம், அவனே நம்மை பணிகொண்டு நாரணனும் நாடு அரிதாம் செம்மை கதி அருள் நம் தெய்வம் காணும் திருவருட்பால கொற்றார் சுவாமி. அதான் வள்ளல். வெய்ய செய்ய வில்லி சொல்லை வெல்ல வல்ல பெருமாள். விரும்புவதற்குரிய மேருமலையை வில்லாக வளைத்த சிவபெருமானுக்கு பிரணவ மொழியின் பொருளை அவருக்கு குருவாயிருந்து மொழிந்து வெற்றி கொள்ள வல்ல பெருமாளே. இதுக்கு இன்னும் இந்த அடிக்கே நிறைய வேற வேற கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கோம் நம்ம. கந்தபுராணத்துடைய பிரம்மனை சிறைவெடுத்த படத்தை நிறைய பாட்டு சொல்லலாம். அது அடுத்தது கள்ளம் உள்ள வல்ல வள்ளி கையில் அள்ளி பொருள் ஈய கல்லும் நெல்லும் வெள்ளி தெள்ளு கல்வி செல்வர் கிடைமாய. சார், பொன்னாசையும் மண்ணாசையும் மனித பிறவிக்கே உரித்தானது. பெண்ணாசை ஒன்று எல்லா பிறவிகளுக்கும் உண்டு. எனவே பிறவிகள் தோறும் தொடர்ந்து வருவதாகிய பெண்ணாசையை இறைவன் திருவுருளால் அன்றி யாராலும் ஒழிக்க முடியாது. இதுவுமே அன்றி அந்த ஆசை மிகவும் வலி உடையதால் சிறிது அருகிருந்தாலும் உயிரை வந்து பற்றி மயக்கத்தை செஞ்சிடும். அதனால இந்த மாதராசை மிக மிக தூரத்தில் அகலணும். கள்ளானது குடித்தால் அன்றி மயக்கத்தை உண்டு பண்ணாது. காமமோ கண்டாலும் நினைத்தாலும் மயக்கத்தை உண்டு பண்ணும். அதனால் இந்த பெண்ணாசையை போல் மயக்கத்தை தரும் வலியுடைய பொருள் வேறு ஒன்றுமே இல்லை. அதனால திருக்குறள் வள்ளுவர் சொல்றார், உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்கு உண்டுகிறார். தீயை காட்டிலும் காமத்தை கூடியது. ஊருள் எழுந்த உருகெழு செந்திக்கு நீருள் குளித்தும் உயலாகும். நீருள் குளிப்பினும் காமஞ்சுடுமே, குன்று ஏறி ஒழிப்பினும் காமம் சுடும்னார். மலை மேலே ஏறி உழுந்து கொண்டாலும் காமம் சுடும். தொடில் சுடின், அதாவது காமநோய் போல விடில் சுடல் ஆற்றுமோ தீயினார் வள்ளுவர். தீயானது தொட்டாதான் சுடும், காமத்தீயானது நினைத்தாலும் சுடும், கேட்டாலும் சுடும். உள்ளினும் சுட்டிடும் உணரும் கேள்வியில் கொள்ளினும் சுட்டிடும் குறுகி மற்ற அதை தள்ளினும் சுட்டிடும் தன்மை ஈதினால் கள்ளினும் கொடியது காமத்தீ அதேனார். கந்தபுராணத்துல நெஞ்சினும் நினைப்பரோ நினைந்து உளார்தமை எஞ்சிய துயரிடை ஈண்டை உய்த்துமேல் விஞ்சிய பவக்கடல் வீழ்த்தும் ஆதலால் நஞ்சினும் தீயது நலமில் காமமேனார். இதுக்கு நிறைய சொல்லலாம். விவேக சிந்தாமணி நிறைய பாட்டுகள் இருக்கு. திருவருட்பால ஒக்க நெஞ்சமே ஒற்றியூர் படம் பக்கநாதனை பணிந்து வாழ்த்தினால் மிக்க காமத்தின் வெம்மையால் வரும் துக்கம் யாவையும் தூர ஓடுமேங்கிறார். விவேக சிந்தாமணில பெரிய பாட்டு. காமமே குலத்தினையும் நலத்தினையும் கெடுக்க வந்த களங்கமாகும். காமமே தரித்திரங்கள் அனைத்தையும் புகட்டி வைக்கும் கடாரமாகும். காமமே பரகதிக்கு செல்லாமல் வழியடைக்கும் கவாடமாகும். காமமே அனைவரையும் பகையாக்கி கழுத்தறியும் கத்திதானேன்னார்.
அதனால் அந்த காமத்தை ஒழிக்கணும்னா எல்லாம் வல்ல பழனி பெருமான் தான் அருள் புரிய முடியும். அள்ளல் துள்ளி ஐவர் செல்லும் அல்லல் சொல்ல முடியாது. அள்ளல்னா சேர் ஏழு நரகங்களில் ஒன்று, உலகமாகி சேருமானது. அதில் காலை விட்டால் ஏறும் முடியும் கிடையாது. பிரபஞ்சம் என்னும் சேற்றை கடிய வழிவிட்டவன்னார் அருணை வள்ளல் கந்தரங்காட்டில். ஐம்புலன்கள் வழியே சென்று இந்த ஆன்மா படும்பாடு சொல்ல முடியுமோ? கொடிய ஐவர் பராக்கு இரல் வேண்டும், பராக்கு அருள் வேண்டும், மனமும் பதிப்பருள் வேண்டும் அப்படின்னார் சுவாமிகள். பட்டினத்தடிகள் பல, அதாவது ஐம்புல வேடர்களுக்கு எத்தனை பாட்டு சொல்லலாம். பட்டினத்தாருடைய பாட்டு நிறையா இருக்குது. திருப்பூர் எத்தனை இடத்துல சொல்லலாம், கந்தரங்காத் சொல்லலாம். அதனால் அந்த ஐம்புல வேடர்களுடைய பாடிலிருந்து நம்மை நீக்கும் ஒரே சக்தி எம்பெருமான் முருகவேல் தான். அதனால் முருகவேலை விழித்து இந்த பாட்டில் கேட்கிறார், முருகா ஐம்புல வேடரால் அலைப்புண்டு அடியேன் படும் துன்பத்தை நீக்கி திருவடி இன்பத்தை அடியேனுக்கு அருண்டு அடியேனுக்கு அருளி அடியேனை ஆண்டு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு எம்பெருமான் வேண்டுகிற பாடலை பழனிப்பெருமான் திருவடியில் வெளியேற்ற வந்த பெருமான் திருவடியும் சமர்ப்பித்தவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகன் கரோர குரு அருணா பெருமான் திருவடியிலே சரம் சம் முருகாஜன்.